என்று விசேஷித்துக் கொள்வதா? நாட்களை விசேஷித்துக் கொள்ளாமல் கர்த்தர் என்னதை விசேஷித்துக் கொள்ளாதிருக்கிறார் என்ற வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். விசேஷித்துக் கொள்ளாதிருப்பது நல்லதா, விசேஷித்துக் கொள்வது நல்லதா என்று இந்த வேதத்தை உத்து பார்த்து நாம் யோசிப்போமானால் நாம் விசேஷித்துக் கொள்வது நல்லது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியிலே மனித அவதாரமாக இருந்ததை நினைத்து, அவர் வாழ்ந்ததை நினைத்து, அவருடைய ஊழியங்களை எல்லாம் நினைத்து, அவர் நமக்காக மரித்ததை நினைத்து, உயிர்த்ததை நினைத்து, திரும்பவும் தான் வந்த பரலோகத்திற்கு சென்றிருப்பதை குறித்து நாம் தியானம் செய்வது மிகவும் நல்லது. அதற்கென்று ஒரு நாளை நியமித்து தியானிப்பது நல்லதுதான். இன்றைக்கு அவருடைய பாடு மரணத்தை குறித்து இந்த நாட்களை விசேஷித்துக் கொண்டு தியானிக்க அவருடைய சமூகத்திலே கூடியிருக்கிறோம். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எப்போது நாம் வாசிப்பதுதான், எப்போது ஒவ்வொரு வருடங்களும் தியானிப்பதுதான் நல்லதுதான். அப்படி போலவே நினைத்துக் கொண்டிராதபடி அதிக அதிகமாய் இன்னும் அதிகமாய் அவருடைய பாடு மரணத்தை குறித்து நாம் தியானிப்பது மிகவும் நமக்கு நல்லது. இங்கே வாசிக்கலாம் லூக்கா சுவிசேஷம் 23வது அதிகாரம் 33வது 34வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
கபாஸ்தல் தளமென்று சொல்லப்பட்ட இடத்தில்
என்று சொல்லப்பட்ட இடத்தில் அவர்கள் சேர்ந்த பொழுது, அங்கே அவரையும் அவருடைய வலது பக்கத்தில் ஒரு குற்றவாளியையும் அவருடைய இடது பக்கத்தில் ஒரு குற்றவாளியையும் சிலுவைகளில் அறைந்தார்கள். அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அவருடைய வஸ்திரங்களை அவர்கள் பங்கிட்டு சீட்டு போட்டார்கள்.
பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். நானும் என்னிடத்துல கேட்கிறேன், உங்களிடத்துல நான் கேட்கிறேன். அவர் எவ்விதமாக ஆக்கினைக்குள்ளாக்கினார்கள் என்று நாம் அறிவோம். அத்தனை பாடுகளும் பட்டு அவர் சிலுவையில் அறையப்படுகிற அந்த மரண நேரத்தில் இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களுக்கு மன்னியும் என்று ஆண்டவர் சொன்னார். அறியாமலா செய்தார்கள்? அறிந்து செய்தார்களா, அறியாமல் செய்தார்களா? பிலாத்து சொன்னார், இதோ மனிதன் பாருங்க, மனுஷன் அடிச்ச மாதிரியே அடிச்சிருக்கிறாங்க, மிருகத்தை விட எவ்வளவு கேவலமாய் கொடூரமாய் இருக்கும். பிலாத்து நம் ஆண்டவர் விடுதலை செய்ய வேண்டும் என்று மிகவும் பிரியமுள்ளவராய், மிகவும் அக்கறை உள்ளவராய் அநேக காரியங்களின் மூலமாக பிரயாசப்பட்டார். ஆனால் அவர்கள் விசேஷமாக யூதர்கள், யூத குருக்கள் அவரை சிலுவையில் அறைந்து கொலை செய்து விட வேண்டும் என்று தீவிரமாய் மக்களை ஏவி விட்டார்கள். அறியாமலா செய்தார்கள்? அறிந்து செய்தார்களா, அறியாமல் செய்தார்களா?
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கடைசி வார்த்தைகளை நாம் தியானிக்கிறோம். மிகவும் நல்லது. எத்தனையோ பிரசங்கங்களை அவர் பிரசங்கித்தார். நம் தெய்வம் இயேசு முதல்ல பிரசங்கித்த பிரசங்கம் என்ன என்று சொன்னால், சிறு பிள்ளைகள் கூட நம்மிடத்தில் சொல்லிவிடுவார்கள் என்று நினைக்கிறேன். அவர் மலையின் மேல் ஏறி மலை பிரசங்கம் செய்தார். தொடர்ந்து எத்தனை பிரசங்கங்கள் அவர் செய்தார். கடைசியான ஒரு பிரசங்கம் 7 வார்த்தைகள் என்று சொல்லக்கூடிய 7 வார்த்தைகள். ஒவ்வொரு வார்த்தைகளும் நாள் முழுவதும் பிரசங்கிப்பதற்கு ஏராளமான வேத தியானங்கள், கருத்துக்கள் இருக்கிறது. ஒரு வார்த்தையினால் சொல்லுகிறார் ஆண்டவர், பிதாவே இவர்களுக்கு மன்னி, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமலேயே செய்கிறார். நாம் யோசிப்போம் பிரியமானவர்களே, அறியாமலா செய்தார். விசேஷமா ஆண்டவர் சொல்கிறார், அறியாமல் செய்கிறார்கள், இவர்களுக்கு மன்னியும். நான் மன்னிக்கணுங்களா? இல்லைங்க, நீங்க மன்னிக்கணுங்க. எப்ப மன்னிக்கணும்? நம்முடைய குடும்பத்துல, வீட்டுக்குள்ள எப்ப மன்னிக்கணும்? கணவன் மனைவிக்கு விரோதமாக, மணவன் மனைவி கணவனுக்கு விரோதமாக, இல்ல பிள்ளைகள் பெற்றோருக்கு விரோதமாக தவறு செய்யும் போது நம்மால் மன்னிக்க முடியுமா? மன்னிப்பதற்கு முன்பதாக எத்தனை எத்தனை பிரச்சனைகள் வருகிறது. ஒருவர் ஒருவரை மன்னிக்க கூடாதபடி பிரச்சனை பெரிதாகிறது. மற்றவர்கள் வந்து சமாதானம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. சரி, ஒருவருக்கு ஒருவர் பொறுத்து போங்க, பொறுத்து போங்க முதல்ல சொல்லுவாங்க. பொறுத்து போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஆலோசனை சொல்றவங்க, சரி ஆமா நீ தான் மன்னிப்பு கேட்கிறாங்க. யோசித்து பாருங்க பிரியமானவர்களே, எப்படி நான் மன்னிக்க முடியும்? இல்ல அவ தெரியாம செஞ்சுட்டா. அது என்ன தெரியாம செஞ்சா? தெரிந்துதான் செஞ்சா. நான் எப்படி மன்னிக்க முடியும்? பிரியமானவர்களே, என் மகனுக்கும் எனக்கும் பிரச்சனை வருஷத்துக்கு மேலாயிட்டு நான் அவனும் பேசி, ஒரு பையன் தான். ஒரு நாள் ஒரு கனவு காண்கிறேன், நான் பிரசங்கிக்க போக வேண்டும். என் ஆண்டவர் ஏதோ யார் மூலமாக எப்படி எனக்கு பேசுறது போல எனக்கு தோன்றுகிறது. மன்னிப்பை குறித்து பேசு. ஆண்டவரை மன்னிப்பை குறித்து பேசலாம், போதிக்கிற நானே ஆகாமல் இருக்கிறேன். ஆண்டவரே, நானே மன்னிக்கிறது இல்லை. எத்தனையோ பேரை நான் மன்னிக்கிறது இல்லை. காரண காரியங்களோடு நான் மன்னிக்கிறது இல்லை. எனக்கு அவ்வளவு விரோதமான காரியங்களை அவர்கள் செய்திருக்கிறார், தெரிந்தே செய்திருக்கிறார்கள், திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள். என்னால் மன்னிக்க முடியாது. மன்னிப்பை குறித்து நான் எப்படி பேசுகிறேன் ஆண்டவரே? பேசுகிற நானே ஆகாமல் இருக்கிறேன்.
ஆண்டவர் சொல்கிற விதமாகவே எனக்கு அந்த சொப்பனத்தில் இருந்தது. நான் இதற்காக இந்த உலகத்திற்கு நான் இறங்கி வந்தேன். என்னுடைய ஊழியத்தை நீ செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீ மன்னிக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவர் நமக்கு சொன்னது தெரியுமே பிரியமானவர்களே, நீங்கள் பிறருடைய பாவங்களை மன்னியாவிட்டால் பரமபிதாவானவர் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டார். ஆமா, மன்னிக்கணும். தெரியாம செஞ்சுட்டா பரவாயில்ல, தெரிஞ்சுதானே செய்தாங்க, மன்னிக்கணும்னு இந்த ஆண்டவர் சொல்லுவார். நான் என்னுடைய மனைவிடத்துல சொன்னேன், நான் இப்படி ஒரு சொப்பனம் கண்டேன். 3 நாட்கள் கழித்த பிற்பாடு, 3 நாட்களுக்கு பிற்பாடு எனக்கு ஒரு போன் வருது. என் மகனை நான் மன்னிக்க வேண்டும் என்று சில மாதங்களாக போராடி கொண்டிருக்கிறேன். அவனிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவனிடத்திலே மன்னிப்பு கேட்டால் நான் அவனை மன்னிக்க வேண்டும் என்று ஆசை ஆசையாக நான் பிரயாசப்பட்டு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேன். நான் 3 நாள் கழிச்சு போன் வருது. என்னுடைய பையன் நான் செய்யாத தப்பெல்லாம் செஞ்ச மாதிரி அந்த நபரிடத்துல பேசியிருக்கிறான். எப்ப நீ உங்க அப்பாவை போய் நீ பாக்குறது இல்லையா? உங்க அப்பா ஒரு சுகவீனமான ஆளாச்சு. அவரு ஹார்ட் பிரச்சனையில ரொம்ப கஷ்டப்பட்டாரு. 3 டிப் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. டாக்டர் வந்து அவங்க மருத்துவம் செய்து பார்த்து அவரை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. முதல் அட்டாக் பைபாஸ் பண்ணலாம், இல்ல ஸ்டென்ட் மாட்டலாம், முடியாது. ரெண்டாவது அட்டாக் முடியாது, மூணாவது அட்டாக் முடியாது, பைபாஸ் பண்ண முடியாது, ஸ்டண்ட் போட முடியாது. எந்த வேலையும் செய்யாதீங்க, சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க, சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. நாங்க சொல்லியிருக்கிற மாத்திரையில ஒரு மாத்திரையை விட்டுறாதீங்க, அதை போட்டுக்கோங்க, வேற வழி கிடையாதுன்னு அனுப்பி விட்டாங்க. இப்படிப்பட்ட உங்க அப்பாவை நீ இன்னும் பார்க்காம இருக்கிறியே. அந்த இடத்துல அவன் சொல்லியிருக்கிற காரியங்களை எல்லாம் நினைச்சு பார்த்தா பிரியமானவர்களை, நான் சாகும் வரையிலும் மன்னிக்க முடியும். இரவு ஒரு 10 மணி இருக்கும் அந்த போன் வரும்போது. ஒரு 10:30, 10:45, 11 மணி வரைக்கும் அந்த போன்ல அவர் என்கிட்ட பேசிட்டே இருக்கிறார். அவர் பேசுற, அவர் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு காரியமும் அவர் என்கிட்ட சொல்லும்போது கேட்டு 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 எனக்கு அவ்வளவு பயங்கரமான கோபம் என்று சொல்லி இரவெல்லாம் நான் தூங்கல பிரியமானவர்களே. எப்போது விடியும், எப்போது விடியும் என்று என்னுடைய அங்கலாய்ப்பு. இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறானே, இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறானே. காலைல முழிக்கும் போது என்னுடைய மனைவி சொல்றா, நானும் தூங்கவே இல்லை. உடனே அவங்க அப்பாவுக்கு போன் பண்ணான். இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் அவன் பேசியிருக்கிறான், விளங்குவானா, உருப்பட மாட்டான். அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட சொல்றேன், 3 நாளைக்கு முன்னால் ஒரு சொப்பனம் கண்டு உனக்கு சொன்ன உனக்கு ஞாபகம் இருக்கா? பிரியமானவர்களே, வீட்டுக்குள்ளேயே மன்னிக்க முடியல, வெளியில போய் யார் மன்னிக்கிறது?
நம்முடைய ஆண்டவர் சொல்கிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னது என்று அறியாமல் செய்கிறார். பிரியமானவர்களே, நான் என் மகனை மன்னித்து விட்டேன் என்று சொன்னால் அவனுக்கு எத்தனையோ நன்மைகளை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறேன். அந்த நன்மைகள் எல்லாம் நான் செய்வேன். ஆனா அவன் அப்படி பேசலாம் சொல்லி என் காதுல கேட்ட உடனே நான் என் மனைவி ஒருமனப்படுகிறோம், எதுவுமே செய்யக்கூடாது, அவனுக்கு எதுவுமே செய்யக்கூடாது, அவனை மன்னிக்கவே முடியாது. இரவெல்லாம் நான் தூங்கவே இல்லை. அவர் சொல்ற, நானும் இரவெல்லாம் தூங்கவே இல்லை. இனிமே அவன் செத்தாலும் கூட நான் அவனை போய் பார்க்க மாட்டேன். நான் செத்தா அவன் என்னை வந்து பார்க்க கூடாது. சொப்பன ஞாபகத்துக்கு வச்சு நான் மன்னிப்பதற்காக சொல்வது பிரியமானவர். மன்னிப்பு தான் பிரியமானவர்களே தேவன் நம்மை அழிக்காதபடி காக்கிறது. மன்னிப்பு தான் பிரியமானவர்களே பெரிய ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறது. மன்னிப்பு தான் பிரியமானவர்களுக்கு நித்திய ஜீவனை தருகிறது. மத்தேயு சுவிசேஷம் 9வது அதிகாரத்தை ஞாபகப்படுத்திக்கோங்க. 20 நிமிஷத்துக்குள்ள முடிக்கணும். அதுல ஒருத்தனை கொண்டு வராங்க, திமிர்வாதக்காரனை. இந்த திமிர்வாதக்காரனை இயேசுகிட்ட கொண்டு வந்த போது திமிர்வாதக்காரனை அந்த இயேசு பார்க்கிறார். பார்த்து சொல்றாரு, மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அவ்வளவுதான் சொன்னார், வேற எதுவும் சொல்லல. நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க, வேற எதுவும் சொல்லல. மகனே உன் பாவங்கள் உனக்கு. சுத்தி இருக்கிறவங்க சொன்னாங்க, பாவத்தை மன்னிக்கிறதுக்கு இவன் யார்? பாவத்தை மன்னிக்கிறதுக்கு இவன் யார்? சரியான கேள்வி பிரியமானவர்களே. அருமையான சகோதரர் ஐயா எனக்கு அதிகமா தெரியாது. எங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வச்சுக்கோங்களேன். எங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்ததுல நான் தான் அவரை மன்னிக்கணும். நீங்க அவரை மன்னிக்கிறதுக்கு எப்படி முடியும்? எங்க ரெண்டு பேரும் பிரச்சனை இல்ல, அவங்க தான் என்னைய மன்னிக்கணும். நீங்க எப்படி மன்னிக்க முடியும்? நியாயமான கேள்வி, சரியான கேள்வி, தெளிவான ஒரு கேள்விக்கு பதில். தேவன் ஒருவரை தவிர பாவங்களை மன்னிப்பதற்கு எவருக்கும் அதிகாரம் இல்லை என்று யூதர்கள் சொன்னார். மனுஷர்கள் ஒருவருக்கு ஒருவர் மன்னிக்கிறோமோ மன்னிக்கலையோ ஒரு வந்து இருக்கட்டும். புரிவதற்காக சொல்றேன். நான் சகோதரத்துல சொல்றேன், ஐயா நீங்க அன்னைக்கு இப்படி நடந்த விஷயத்துல நான் இப்படி நடந்துகிட்டது பெரிய தப்பு தான், என்ன மன்னிச்சுக்கோங்க. அவங்க சொல்றாங்க, நான் மன்னிக்கவே மாட்டேன். என்ன பண்ண முடியும்? நான் மன்னிப்பு கேட்கிறேன், என்னை தாழ்த்துகிறேன், உண்மையாகவே மனம் கசந்து நான் மன்னிப்பு கேட்கிறேன். அவங்க மன்னிக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இதற்கு என்ன செய்ய முடியும்? மனுஷத்துல மன்னிப்பு வாங்க முடியல. எவ்வளவு தாழ்ந்து போனாலும் மன்னிப்பு வாங்க முடியாது. தேவன் சொல்கிறார், நான் உங்களை மன்னிக்கிறேன். அது எப்படி பிரியமானவர்கள்? பாவத்தை மன்னிப்பதற்கு இவன் யார்? இவன் தேவதூஷணன் சொல்கிறார். நீ அதை வீட்டுல போய் கவனமா படிங்க. பாவத்தை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும்.
இதற்காக அப்படின்னு சொல்லி அடுத்த காரியம் அப்படியே தொடருது. பாவத்தை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி அதுக்கு அடுத்த ஸ்டெப் அடுத்த காரியம் தொடருது. இல்லாட்டா அப்படியே அது முடிஞ்சிருக்கும். அவன் தூக்கிட்டு போயிருப்பாங்க, எப்படியோ எனக்கு தெரியாது. உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, எழும்பி உன்னுடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொல்றார். பாவத்தை மன்னித்து விட்டேன் என்பதற்கு ஒரு அடையாளம் காட்டினார். பாவத்தை மன்னித்து விட்டேன், எழும்பி உன்னுடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னால் அவன் பாவத்தை அந்த மன்னிப்பை பெற்றுக் கொண்டபடியாக படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து விட்டான். அப்போது பாவத்தை மன்னிப்பதற்கு அவருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று ஜனங்கள் புரிந்து அறிந்து அவரை துதித்து அநேகருடைய உள்ளத்துல நினைத்து நினைத்து பயந்து, இப்படிப்பட்ட அதிகாரத்தை தேவன் இவருக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி வியந்து பலவிதமாய் யோசித்துக் கொண்டு சென்றார்கள் என்று வேதம் சொல்கிறது. மன்னிப்புக்கு பிற்பாடு எத்தனை ஆச்சரியமான ஆசீர்வாதங்கள் இருக்கிறது பிரியமா.